கேரள மாநிலம் மலப்புரம் அருகே காகம் தூக்கிச் சென்ற தங்க வளையல் மூன்றரை ஆண்டுகளுக்கு பின் உரிமையாளரிடம் ஒப்படைக்கப்பட்ட சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மஞ்சேரியில் உள்ள திருக்களங்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் அன்வர் சதாத். இவரது வீட்டின் மரத்தில் கட்டப்பட்டிருந்த காக்கை கூடு கீழே விழுந்தபோது அதில் தங்க வளையல் ஒன்று மூன்று துண்டுகளாக கிடந்துள்ளது. இதுகுறித்து உள்ளூர் நூலக பலகையில் அறிவிப்பு ஒட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதே ஊரைச் சேர்ந்த ஹிரிதா என்ற பெண் தன் வளையலை மூன்று ஆண்டுகளுக்கு முன் காகம் தூக்கிச் சென்றதாகவும் அந்த வளையலுக்கான பில் மற்றும் புகைப்படத்தையும் அன்வர் சதாதிடம் காட்டியுள்ளார். இதனையடுத்து தங்க வளையல் அவரிடமே ஒப்படைக்கப்பட்டது.
தவெக கல்வி விருதுகள் விழாவில் பங்கேற்ற மாணவிகள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய விவகாரத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் மீது நடவடிக்கை எடுக்க தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையருக்கு தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் பரிந்துரை செய்து உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தவெகவை சேர்ந்த வழக்கறிஞர் வேல்முருகன் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க குழந்தைகள் ஆணையத்தில் புகார் அளித்திருந்தார். புகார் ஏற்றுக் கொள்ளப்பட்ட நிலையில் வேல்முருகன் மீதான நடவடிக்கைக்கு ஆணையம் பரிந்துரை செய்துள்ளது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.